நிலைமையை கருதி, அதாவது எதிர்காலத்தில் இங்கு உணவு தட்டுப்பாடுகள் எமது நாட்டில் மட்டுமல்ல காலங்களில் வரும் என்ற அடிப்படையிலையும், அதே போல் இந்த பொருளாதாரம் பாதிப்பால் எமது பகுதிகளுடைய மக்கள் பாதிப்படைந்திருக்கின்ற அடிப்படையில் வந்து விவசாய மக்களுக்கு ஒரு ஊக்கம் ஊக்கப்படுத்தும் விதமாகத்தான் இந்த செயல் திட்டங்களுக்குரியது கடந்த காலங்கள் போலவே இந்த முறையும் பொருளாதார பாதிப்பாக இருந்தாலும் இவ்வாறான உதவி திட்டங்கள் குறிப்பாக பன்னெண்டு மாவட்டங்களுக்கு வழங்கப்படுகின்றன. அந்த பன்னெண்டு மாவட்டங்களில் எமது மாவட்டங்கள், அதாவது வன்னி மாவட்டத்தில் நான் வன்னி மாவட்டத்தை சார்ந்த ஒரு அமைச்சருங்கிற அடிப்படையில் கொஞ்சம் கூடுதலான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் பன்னெண்டு மாவட்டங்களுக்கு இந்த செயல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. அந்த அடிப்படையில் வவுனியா மாவட்டத்திற்கு இந்த விதை விதை வழங்கும் இந்த விதை உளுந்தும் அதே மாதிரி பயரும் வழங்குகின்ற இந்த நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட வவுனியா மாவட்டத்திற்கு ஏழு மில்லியனும், அதே மாதிரி மன்னார் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு ஏழு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய மாவட்டங்களுக்கு அஞ்சு நாலு தேவையை பொறுத்து ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இது இந்த குறுகிய காலத்திலே கொடுக்க வேண்டுங்கிற அடிப்படையில், அதே மாதிரி ஆடு வளர்ப்புக்காகவும் மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக ஆடு வளர்ப்பிற்காகவும் மூன்று தசம் அஞ்சு மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் நினைக்கின்றேன் சில அமைச்சுகளில் நாங்கள் கேட்டிருக்கின்றோம், வேலை சில செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தாத நிதிகளை எடுத்து எமது பகுதியை கூடுதலாக மறுபடியும் எமது ஏனைய மா பகுதிகளுக்கு கொடுக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இந்த இது நாங்கள் எதிர்பார்க்கிறது கடந்த காலங்கள் தொடர்ச்சியாக வழங்கப்படுது. இது ஒரு பாரிய உதவி இல்லை நினைக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோங்கிற அடிப்படையில் தான் இந்த திட்டம். சில நேரம் அந்த அது காணிக்கேற்ற மாதிரி இங்கே தெரிவுகள் எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக அரை ஏக்கர், கால் ஏக்கர், அதே போல் முக்கால் ஏக்கருங்கிறதுக்கு அந்த தேவைப்பட பண்ண வழங்கினால தே காத்திருப்போம். இது இதை இப்போ கேட்டு இருக்கிற ஒரு லிஸ்ட், பெரிய ஒரு லிஸ்ட் இருக்குது. ஆரம்பத்தில் வந்துக்கிற இந்த நிதியில் தரக்கூடியது தான் தந்திருக்காங்க. நான் கேட்டேன் எதிர்காலம் வர்ற வருடங்களில் இன்ஷால்லா இறைவன் உதவியோட அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இதற்குரிய நிதிகள் எல்லாம் அங்கே கேட்டிருக்கின்றோம். வர்ற பட்ஜெட்டில் ஒதுக்குறதுக்கு அந்த வரவு செலவு திட்டத்துக்கு கூட அந்த நிதிகள் எடுத்தால் நான் கேட்டேன் இவ்வாறு இப்போ இந்த முறை இந்த முறை ஒரு முறை உதவி எடுத்தால் தொடர்ச்சியாக நான் கேட்டேன் அடுத்த முறை அவங்க இல்லாத அளவுக்கு தான் அந்த நடைமுறை இருக்கிறதால இந்த இந்த குறிப்பை ஒரு சிறிய தொகையினாலும் உரிய முறையில் நீங்கள் பயன்படுத்தி நாட்டில் எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த உணவு பற்றாக்குறைய நீர் அதை அந்த தாக்கத்தை நிவர்த்தி செய்கிற விதத்தில் உங்களோட பங்களிப்பு இருக்கணும்னு தான் நாங்கள் இங்கே அரசாங்கத்தை எதிர்பார்ப்போம். ஏன்னா அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு இவ்வாறான உதவிகள் வழங்கப்படுகின்றது. அதனால் இதை பூரணமாக நீங்கள் ஒரு சில குற்றச்சாட்டு வருது. உண்மைகள் எப்படியோ ஒவ்வொரு விதமாக கிடைக்காதவங்க ஒரு விதமாக வந்து சொல்லுவாங்க. இதுகள் நீங்கள் சரியான பயனாளிகள் தெரிவுகளில் பிழை விட்டுட்டீங்கன்னு. நாங்கள் நினைக்கிறது என்ன, எந்த தெரிவுகள்லையும் பிரச்சனை வரும். முதலாவது அது அரச அங்கே அந்த பகுதியில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள், அதாவது பொருளாதார உத்தியோகத்தர், அதே மாதிரி கிராம உத்தியோகத்தர் கூடாக இணைந்த தெரிவுகள் வரையில் அப்போ அவங்களும் இருக்கிற ஐநூறு பேர் தேவையில்லை, அதில் நூறு பேர் எடுக்கிறதால பெரிய பிரச்சனை வரும். ஆனால் அதை உரிய உரிய முறையில் அவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் உங்களால் தெரிவு செஞ்சு தரையில்லை. நான் அந்த உரிய முறையில் பயன்படுத்திக்கிறோன்னு கிடைக்காதவங்களோ இல்லாட்டி வேறு சிலர் வைக்கிற குற்றச்சாட்டுகளை பொய்ப்பிக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளுங்கிறது தான் எங்களோட எதிர்பார்ப்பு. அந்த அடிப்படையில் இவ்வாறு எதிர்காலங்களில் வழங்கப்படுற இவ்வாறான உதவி திட்டங்கள் சரியான முறையில் பயன்படுத்தப்படுறாங்கிறத பார்க்கறதுக்கான ஒரு பொறிமுறைகள் எங்களை எங்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பிரதேச அதாவது கிராம சேவையாளர் பிரிவுக்கும் உரிய அரசு அதிகாரிகள் இருக்கின்றாங்க. அவங்களுக்கூடாக அதுகளை எதிர்காலத்தில் பார்த்து கடந்த காலங்களையும் பார்ப்பாங்க, இனிமேயும் கவனமாக பார்த்து இந்த தெரிவுகள் சரியாக நடந்துக்கிறங்கிற முறையில் அவங்களும் எதிர்காலத்தில் உறுதிப்படுத்துவாங்க. உறுதிப்படுத்துங்கிறது சரியாக ஒரு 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 இந்த அரசாங்கத்துடைய இந்த வேலை திட்டம் வெற்றிகரமானதாக அமைகிறதுக்கு உங்களுடைய சகலர் அனைவருடையும் ஒத்துழைப்பு வேணும். அந்த அடிப்படையில் தான் இருக்கின்றேன். இது திடீர்னு இந்த நிதிகள் ஒதுக்கி ஒதுக்கீடு செய்து ஒரு பத்து நாள் அதுக்கிடையில் அதுக்குரிய இம்ப்ரெஸ் எடுத்து உங்களுக்கு தர்றதுக்குரிய ஏற்பாடுகள் அவ்வளோத்தையும் நான் மாவட்ட விவசாய பணிப்பாளரிலிருந்து அதே மாதிரி பிரதேச செயலக அது பிரதேச செயலாளர் இருந்து உதவி திட்டம் எல்லாருமே சேர்ந்து எடுத்த ஒரு கூட்டு முயற்சி. அந்த முயற்சிக்கு உரிய பயன் கிடைக்கிற விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்பது இந்த இடத்துல கேட்டுக்கொள்வதோட, அது மாதிரி பாரிய பிரச்சனைகள் மாவட்ட மற்றங்கள் இருக்கின்றது. அதில் குறிப்பாக அண்மையில் வந்து வட இலாக்கா அமைச்சருடன் நாங்கள் பேசியிருந்தோம். தொடராக எமது பகுதிகளில் உள்ள விவசாயிகளுக்கும் சரி, அதே போல் ஏனைய தோட்ட பயிற்சிகளில் உள்ளவங்களுக்கும் இந்த ஃபாரஸ்ட் பிரச்சனை பாரிய அளவு இருக்குது. அப்போ அதெல்லாம் எடுக்கப்பட்ட தீர்மானம் தான் அது. அநேகமாக அந்த காணியில் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் விவசாயம் செய்யக்கூடியோ தோட்ட பயிர் செய்யக்கூடிய காணியாக இருந்தால் அதை அவர்களுக்கு பயிர் செய்வதற்கோ விவசாயம் செய்வதற்கு அனுமதிக்கணும். ஃபாரஸ்ட் அதில் இடைஞ்சல் தரமாட்டாங்கன்ற அந்த அடிப்படைகளில் தீர்மானம் எடுக்கப்பட்டு அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு மாவட்ட மட்டத்துக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்துச்சு. அதுலேயும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஏண்டா அந்த அறிவுறுத்தலுக்கு அமைய விவசாயம் செய்யக்கூடிய அதுக்காக புதுசாக டக்குன்னு விவசாயம் செய்யாத காணியை போய் செய்கிறதுக்கு இல்லாமல் செய்து கொண்டிருந்த காணியை நாங்கள் கெசட் பண்ணியிருக்குது, எல்லக்கால் போட்டுட்டோம், அதால் விவசாயம் செய்ய இயலாதுன்று வந்து ஃபாரஸ்ட் அதிகாரிகளால் சொல்கிறேன்னா உடனே அதையும் எங்களோட கவனத்துக்கு கொண்டு வாங்க. அதுக்கும் அவசரமாக நான் அ- அமைச்சிலிருந்து, அதாவது திணைக்களத்திலிருந்து ஒரு குழு அனுப்புறதுக்கு இருக்கிறாங்க. அவ்வாறான பிரச்சனைகளும் எந்த காணியும் சும்மா இருக்க இயலாது. இந்த அடிப்படைகளில் ஃபாரஸ்ட்டுக்குரிய காணியாக இருந்தாலும் அந்த காணிலையும் நீங்கள் உங்களுடைய அஹ், தே- அதாவது பயிற்சியையோ விவசாயங்களை செய்யக்கூடிய ஏற்பாடுகளையும் நாங்கள் அமைச்சரோட பேசி செஞ்சு தந்திருக்கிறோங்கிற குறிப்பு. அதுபோல் இன்னும் இந்த அஹ், த- உங்களுக்கு தெரியும், ஃபாரஸ்ட்டுக்கு அதாவது அஹ், உலக மட்டத்தில் என்வாயன்மெண்டல் அடிப்படைகளில் கொஞ்சம் காணிகளை ஃபாரஸ்ட்டு கெசட் பண்ணணும்னாலே இப்போ இலங்கையை பொறுத்தளவுக்கு அஹ், அதிகாரிகளுக்கு தெரிகிறது கூடுதலாக இந்த வடமாகாணம் தான். வடமாகாணத்தில் தான் காடுகள் கூட இருக்கிறதுன்னு சொல்லி எந்த விதமான அஹ், அதிகாரிகளுடைய அஹ், விவரங்கள், அதிகாரிகள்ட்ட இருந்து விவரங்கள் எடுக்காம கெசட் பண்ணதால ஏற்பட்ட பிரச்சனை தான். நாங்கள் அண்மையில் பேச சொல்ல சொல்லியிருக்கோம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசிக்காமல் எடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட கெசட்டுகள் அவ்வளோத்தையுமே அஹ், நிப்பாட்டணும்ன்றோட கோரிக்கை வச்சிருக்கணும். அதில் பிரதிபலிப்பு எதிர்காலங்களில் தெரியும். அந்த அடிப்படைகளில் அந்த ஃபாரஸ்ட் பிரச்சனையை மு- மு- முடிச்சு தருவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்கும். அதே போல் காணி பிரச்சனைகள், இவ்வாறான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதுகளை அடையாளப்படுத்தி விரைவாக செய்வதற்குரிய ஒரு திட்டங்களை வகுத்துக்கிட்டு இருக்கின்றோம்.